Dear students, good morning to all. Parts of speech one by one பார்த்துட்டு இருக்கோம். இப்போ verb, வேர்போட kinds எத்தனை விதமான வேர்ப்ஸ்லாம் இருக்குது. இந்த புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சேனல் பார்க்கும்போது கூட வேர்ப்ஸில் இவ்வளோ இருக்கா அப்படின்னு டவுட்லாம் இருக்கும். பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பேஜ் நம்பர் டுவெல் எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மீன் நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேஜ் நம்பர் டுவெல் எடுத்துக்கோங்க. ஃபோன் நம்பர் இங்கே இருக்குது, double nine double four double one double five eight two eight zero seven two zero two zero nine one zero. சரி, இப்போ சென்டென்ஸ் பார்க்கலாம். எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஒரு சென்டென்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க, வேர்பை அண்டர்லைன் பண்ணிருப்பாங்க, அவங்களே அண்டர்லைன் பண்ணிருப்பாங்க. சில சமயம் அண்டர்லைன் பண்ணாமல் சென்டென்ஸில் இருக்க verb identify the verb in the sentence and tell to which kind does it belong அப்படின்னு கொடுத்துடலாம். அல்லது வர்பை அவங்களே அண்டர்லைன் பண்ணி கொடுத்துட்டு இது என்ன டைப் ஆஃப் வர்பு, இதில் வர்பில் இது எந்த கைண்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். புரியுதா? கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களோட இஷ்டம் அது. சரி, என்னென்ன டைப் வர்பு? அனாமலஸ் ஃபைனைட் வர்ப்னு என்ன அர்த்தம்? இடம் இல்லாததுனால சில வர்போட முழு நேம் ஃபுல்லாக எழுத முடியல. இர்ரெகுலர் அப்படின்னா ஐஆர்ஆர்இஜியூ எழுதியிருப்பேன், இன்ட்ரான்சிட்டிவ் எழுதியிருப்பேன், இடம் இல்லைன்றதுனால. புரியுறதா? ஸோ அனாமலஸ் ஃபைனைட் வர்ப்னா என்ன அர்த்தம்? ப்ரைமரி மாடல்னா என்ன, செகண்டரி மாடல்னா என்ன, ரெகுலர் வர்ப்னா என்ன அர்த்தம், இர்ரெகுலர் வர்ப்னா என்ன அர்த்தம், டிரான்சிட்டிவ் வர்ப்னா என்ன, இன்ட்ரான்சிட்டிவ் வர்ப்னா என்னன்றதை வர்புன்ற சாப்டரில் அழகாக நம்ம புக்கில் கொடுத்துருக்கேன். பேஜ் நம்பர் லெவன் நினைக்கிறேன், லெவனோ டென்லேயோ கொடுத்துருக்கேன், சரியா ஞாபகம் இல்லை. If my memory is correct it must be in page number eleven. அதை பார்த்துக்கோங்க, பார்த்து you must memorise. எப்படி இருந்தால் டிரான்சிட்டிவ், எப்படி இருந்தால் இன்ட்ரான்சிட்டிவ், எப்படி இருந்தால் ரெகுலர், எப்படி இருந்தால் இர்ரெகுலர், அதை இப்போ பார்க்கலாம். ஒன் பை ஒன் பார்த்துட்டு வரலாம். புரியுறதா? சரி, good morning to all. Class போகலாமா? Can you run fast? நல்லா கவனிங்க. பார்த்தீங்கன்னா அனாமலஸ் செகண்டரி வர்ப் கேன்றது ஒரு சென்டென்ஸில் ஹெல்பிங் வர்ப் மட்டும் தனியாக வராது, ஒரு மெயின் வர்ப் ஒன்று இருக்கும். Can run சேர்ந்தது வர்பு. சப்போஸ் எக்ஸாமில் can run சேர்ந்த மாதிரி அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா வர்ப் எதுன்னு கேட்பாங்க, can run verb. அப்படி இல்லாமல் மெயின் வர்பை விட்டுட்டு கேன் மட்டும் அண்டர்லைன் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அதை எழுதும்போது அனாமலஸ் செகண்டரி வர்ப்னு எழுதணும். அனாமலஸ் செகண்டரி வர்ப்னு எழுதணும். சரி, இப்போ ரன் என்னது? ரன்ன்றது irregular verb, main verb, irregular verb. Irregular அர்த்தம், இர்ரெகுலர் அர்த்தம் வர்ப் பக்கத்தில் ஈடி போட்டு பாசன்ஸ் ஆக்கினோம்னா ரெகுலர் வர்ப்.
வர்பில் இருக்க வெளியிலேருந்து ஏதோ ஒரு எழுத்து உள்ளே வந்து சேர்ந்தோ, இல்லை வேர்பில் இருக்க இந்த வவல் சொல்கிறோம் இல்லையா, அதை மாற்றியோ பாஸ்ட் டென்ஸ் ஆக்கினோம்னா, பாஸ்ட் டென்ஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆக்கினோம்னா அது இர்ரெகுலர் verb. இப்போ ரன்னுக்கு சொல்லி பாருங்க, ஒரு ஹண்ட்ரட் வேர்ப்ஸாவது மனப்பாடம் பண்ணுங்க. ரன், ரேன், ரன். அப்போது இடி சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் கிடையாது. இடி சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் ஆச்சுன்னா ரெகுலர் verb. இடி சேர்க்காம வவலில் சேஞ்சஸ் பண்ணியோ இல்லை வெளியிலேருந்து வேறு ஏதோ ஒரு எழுத்து ஒன்று போட்டோ, இப்போ கோ வென்ட் கான் இருக்குது, வவல் மாற்ற மாற்றல, வெளியிலேருந்தே ஒரு go present tense G O, past tense went வந்து டபிள்யூஇஎன்டி வெளியிலே வருது, கான் அதுவும் வேறு எழுத்துக்கள் தான். அதனால அந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கெல்லாம் இர்ரெகுலர் வெர்ப்னு பேர். இடி சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் ஆக்கினோம்னா irregular verb. So can run அப்படின்றது verb. Verb எது சொல்லுங்கன்னு கேட்டால் can run verb. அதில் கேனை மட்டும் அண்டர்லைன் பண்ணி கொடுத்து இது என்ன verb சொல்லுங்கன்னு கேட்டால் anomalous secondary verb. The boys played football. சிறுவர்கள் கால்பந்து விளையாடினார்கள். பிளேடு verb underline பண்ணி கொடுத்துருக்காங்க. verb இடி சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் ஆகுது, பிளே பிளேட். அப்போ ரெகுலர் verb. Transitive என்ன அர்த்தம்? இந்த வர்பை பார்த்து கேளுங்க, எதை அல்லது யாரைன்னு கேள்வி கேட்டு பதில் வரா மாதிரி சென்டென்ஸ் எழுத முடியும் அப்படின்னா டிரான்சிட்டிவ் verb. எதை விளையாடினார்கள்? பதில் வரும். பந்து விளையாடினார்கள், கிரிக்கெட் விளையாடி, ஏதோ ஒன்று சொல்லலாம் இல்லையா? ஸோ எதை அல்லது யாரைன்னு கேள்வி கேட்டு பதில் வந்ததுன்னா டிரான்சிட்டிவ் verb. இந்த சென்டென்ஸ் பாருங்க, உன்னால் வேகமாக ஓட முடியுமா? எதை ஓடுகிறாய், யாரை ஓடுகிறாய் அப்படின்னு கேள்வி கேட்டால் பதில் வராது. எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டு பதில் வராட்டா இன்ட்ரான்சிட்டிவ் verb. எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டு பதில் வரும்னா transitive verb. Regular transitive. Verb பக்கத்தில் இடி சேர்த்து பாஸ்ட் ஆக்கினா ரெகுலர் verb, அதில் டிரான்சிட்டிவ் verb. Run வந்து இன்ட்ரான்சிட்டிவ் verb, இடி சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் ஆக்க முடியாது, அதனால irregular verb. We were in a temple. நாங்கள் ஒரு கோவிலில் இருந்தோம். verb எது? வேர். அவங்களே அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருக்காங்க were. Anomalous primary modal. Anomalous primary modal எது எதெல்லாம் பிரைமரி மாடலாக லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன் புக்கில், பேஜ் நம்பர் லெவனில் கொடுத்துருக்கேன். ப்ளீஸ் மெமரைஸ், மனப்பாடம் பண்ணுங்க. The choirs sing well. காயர்ஸ்னால் இந்த பாட்டு பாடுற இசை குழுவினர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு காயர்ஸ்னு பேர். சிங் வெல் நன்றாக பாடுகிறார்கள். verb எது? சிங். சிங்குன்ற வர்ப்பை பார்த்து எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டால் பதில் வரும் இல்லையா? எதை பாடுகிறார்கள்? பாடலை பாடுகிறார்கள் அப்படின்னு பதில் வரும் இல்லையா? பதில் வரதுனால இந்த வர்பு டிரான்சிட்டிவ் verb. இந்த வர்பு ரெகுலராக இர்ரெகுலரானா சிங்கு பக்கத்தில் ஈடி போட்டு சிங்குடுன்னு பாஸ்ட் டென்ஸ் சொல்கிறது இல்லை. சிங், சாங், சங். அப்போ வெளியிலேருந்து இந்த எஸ்ஐஎன்ஜியில் ஐ இருக்கு இல்லையா, இந்த இந்த வவலை சேஞ்ச் பண்ணி பாஸ்ட் டென்ஸ் ஆகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளே பக்கத்தில் இடி போட்டு பாஸ்ட் டென்ஸ் ஆக்கணும். அப்போ ரெகுலர் verb. சிங்கன்றதுக்கு past tense sang, past participle sung. அப்போது இர்ரெகுலர் verb. இந்த வர்ப்பை பார்த்து எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டால் பதில் வரும். எதை பாடினான்? பாடலை பாடினான் அப்படின்னு எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டு பதில் வந்தால் டிரான்சிட்டிவ் verb.
My friends have come. என்னுடைய நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். Verb எது? Have come. அவங்களே அண்டர்லைன் பண்ணிருக்காங்க. இந்த வர்பை பார்த்து கேளுங்க. எதை வருகிறார்கள், யாரை வருகிறார்கள், எதை வந்திருக்கிறார்கள், யாரை வந்திருக்கிறார்கள் கேள்வி கேட்டால் பதில் வராது. அப்போ அது இன்ட்ரான்சிட்டிவ் verb. எதை யாரையும் கேள்வி கேட்டு பதில் வந்தால் டிரான்சிட்டிவ், பதில் வராட்டா இன்ட்ரான்சிட்டிவ். இப்போ வர்பை பார்க்கலாம். ரெகுலர் வர்பா இர்ரெகுலர் வர்பா கம் பண்ணுறது? கம்முக்கு பாஸ்ட் டென்ஸ் கம்முடு கிடையாது. கம், கேம், கம் மனப்பாடம் பண்ணுங்க ஒரு ஹண்ட்ரட் வர்பா அது. அப்போது இடி சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் ஆச்சுன்னா அல்லது டி சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் ஆச்சுன்னா ரெகுலர் verb. இல்லை வவலே மாறி பாஸ்ட் டென்ஸ் ஆகுது அப்படின்னு irregular verb. You will have your share. இந்த have verb வச்சு தனியாக இன்னொரு நாள் பார்க்கலாம், வீடியோ ஒன்று போடலாம், don't worry. இந்த have வெர்பை டிரான்சிட்டிவாகவும் யூஸ் பண்ணலாம், இன்ட்ரான்சிட்டிவ் வெர்பாகவும் யூஸ் பண்ணலாம். கெட்டுன்ற அர்த்தத்தில் have வெர்பை யூஸ் பண்ண வேணாம், ரொம்ப டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த இது இந்த verb chapter மட்டும் பார்க்கலாம். You will have your share. Verb எது? Will have. ஹேவ்ன்றது என்ன verb? Irregular verb. ஏன் இடி சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் கிடையாது. H A V E have, H A D had. புரியுதா? அப்போது ஹேவ்ன்றது irregular verb. எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டால் பதில் வருது. நீ உன்னுடைய பங்கை பெறுவாய். எதை பெறுவாய்? உன்னுடைய பங்கை பெறுவாய். ஸோ இந்த சென்டென்ஸில் ஹேவ் வந்து டிரான்சிட்டிவ் வெர்பாக வந்திருக்கு. அடுத்தது வாக் ஸ்லோலி, மெதுவாக நட. verb எது? அவங்களே அண்டர்லைன் பண்ணிருக்காங்க வாக் அப்படின்ட்டு. என்ன verb எது? வாக்குக்கு பாஸ்ட் டென்ஸ் என்ன? வாக்குடு. இடி சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் வந்தால் ரெகுலர் verb. சரி, இப்போ இந்த வெர்பை டிரான்சிட்டிவாக இன்ட்ரான்சிட்டிவாக பார்க்கலாம். மெதுவாக நட, நான் நடக்கிறேன், அவர்கள் நடக்கிறார்கள். எதை நடக்கிறார்கள், யாரை நடக்கிறார்கள் கேள்வி கேட்டால் பதில் வராது. அப்போது எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டு பதில் வராட்டா இன்ட்ரான்சிட்டிவ். ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. You will have a special class tomorrow. நாளை உனக்கு ஒரு சிறப்பு வகுப்பு இருக்கும். இந்த சென்டென்ஸில் have intransitive வெர்பாக வந்திருக்கு. எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டால் பதில் வராது. புரியுதா? தனியாக ஒரு வீடியோ ஒன்று போடலாம். ஹேவ்ன்றது எதை டிரான்சிட்டிவாகவும் அல்லது இன்ட்ரான்சிட்டிவாகவும் ரெண்டு விதமாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பத்து சென்டென்ஸ் எழுதி போட்டு சென்டென்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். Don't worry. இப்போ நம்ம வேர்ப் மட்டும் பார்க்கலாம். You will have a special class tomorrow. ஹேவ்ன்ற verb இங்கேயே பார்த்தோம், irregular verb. ஹேவுக்கு past tense had. Verb இன்ட்ரான்சிட்டிவாக வந்திருக்கு. You will have a special class tomorrow. உனக்கு நாளை ஒரு சிறப்பு வகுப்பு இருக்கும். He stood for a long time. அவன் வெகு நேரமாக நின்றான். verb எது? ஸ்டுட். எதை நின்றான், யாரை நின்றான் கேள்வி கேட்டால் பதில் வருமா? வராது. அப்போ எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டு பதில் வராதனால இன்ட்ரான்சிட்டிவ் verb. இப்போ ரெகுலர் வெர்பா இர்ரெகுலர் வெர்பா பார்க்கலாம். Stood past tense, present tense என்ன? ஸ்டாண்ட். ஸோ ஸ்டாண்ட், ஸ்டாண்டுக்கு பாஸ்ட் டென்ஸ் ஸ்டாண்டர்ட் கிடையாது. இடி சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் ஆச்சுன்னா தான் ரெகுலர் verb. வவலை மாற்றி பாஸ்ட் டென்ஸ் ஆக்கணும், அப்போ irregular verb.
I am doing my homework. நான் என்னுடைய வீட்டு பாடத்தை செய்து கொண்டிருக்கிறேன், அதான் எழுதி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இந்த சென்டென்ஸில் பாருங்கள், ஆம் டூயிங்னு பொதுவாக அண்டர்லைன் பண்ணி கொடுத்து இது என்ன வர்புன்னு சொல்லுவாங்கன்னா சொல்லலாம். டூன்ற வர்பு என்ன வர்பு? டூக்கு பாஸ்ட் டென்ஸ் என்ன? Did. Past participle done, do did done. அப்போ இர்ரெகுலர் வர்பு. சரி, நான் என்னுடைய பாடங்களை எழுதி கொண்டிருக்கிறேன், வீட்டு பாடத்தை எழுதி, எதை அல்லது யாரை கேள்வி கேட்டால் பதில் வரும். அப்போ என்ன வர்பு அது? டிரான்சிட்டிவ் வர்பு. அப்படி கிடையாது, I am டூயிங்கில் ஆம் மட்டும் தனியாக அண்டர்லைன் பண்ணி இது என்ன வர்புன்னு சொல்லுன்னு கேட்டால் anomalous finite verb. Anomalous finite verb. இந்த சென்டென்ஸில் அனாமலஸ் ஃபைனைட் வர்பு செகண்டரி மாடலாக வந்திருக்கு. பிரைமரி மாடலாக வராமல் செகண்டரி மாடலாக வந்திருக்கு. அது என்ன சார் செகண்டரி மாடல் அப்படின்னா, இந்த இந்த வர்பு என்ன டென்ஸோ அதை மட்டும் சொல்லிட்டு ஒதுங்கிட்டு I am doing, நான் எழுதி கொண்டிருக்கிறேன் அல்லது நான் செய்து கொண்டிருக்கிறேன். செய்து கொண்டு, எழுதி கொண்டுன்ற அர்த்தம் எதில் இருக்குது? டூயிங்கில் இருக்குது. அப்போ இந்த இந்த ஆமோட வேலை என்ன? டென்ஸை மட்டும் சொல்கிறது, இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது. புரியுதா? வெறும் I am a student அப்படின்னு சொன்னோம்னா நான் ஒரு மாணவனாக இருக்கிறேன். அப்போ ஆம் வந்து பிரைமரி மாடலாக வந்திருக்கு. அர்த்தத்தையும் சொல்கிறது, டென்ஸையும் சொல்கிறது. இந்த இடத்துல பாருங்கள், வெறும் டென்ஸை மட்டும் சொல்லி விட்டுருது. அப்போது வெறும் டென்ஸை மட்டும் சொல்லி விட்டுருதுன்னா secondary modal, anomalous finite secondary modal. டென்ஸையும் சொல்லி அர்த்தத்தையும் சொல்லிட்டுன்னா அனாமலஸ் ஃபைனைட் பிரைமரி மாடல். ஏன்னா am is are was were will பியும் டூ டஸ் டிட்டும் have has had எல்லாம் பிரைமரி மாடல்ஸ். பிரைமரி வர்பாகவும் வரும், செகண்டரி வர்பாகவும் வரும். அப்போ I am doing my homework அப்படின்னா டூயிங்கிறத தனியாக அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா anomalous finite primary verb irregular verb. ஏன்னா டூ பக்கத்தில் இடி போட்டு டிட்டுன்னு ஆக்கிறதில்ல, do did done. Anomalous finite verb எது? செகண்டரி verb. இதை பாருங்கள், இந்த ஆம்க்கு அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா மொத்தமாக ஆம் டூயிங் அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா வர்பில், அப்போது வர்பு என்னன்னு சொல்ல போகிறோம்? ஆம் டூயிங் டிரான்சிட்டிவ் verb. எதை அல்லது யாரை கேள்வி கேட்டால் பதில் வரும். நான் வீட்டு பாடத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். இந்த டூன்ற வர்பு என்ன verb? Irregular verb. A do did done, E D சேர்த்து பாஸ்ட் டென்ஸ் ஆக்கிறது இல்லை. அப்படி இல்லாமல் ஆம் தனியாக அண்டர்லைன் பண்ணி கொடுத்து இது என்னது சொல்லுன்னு கேட்டாங்கன்னா ஆம்க்கு என்ன சொல்ல போகிறோம் நம்மளுக்கு தெரியும். அனாமலஸ் ஃபைனைட் verb இந்த சென்டென்ஸில் செகண்டரி மாடலாக வந்திருக்கு. டூயிங் கொடுத்து டூயிங் அண்டர்லைன் பண்ணி இது என்னது சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்கன்னா அனாமலஸ் ஃபைனைட் verb, டூன்ற வர்பு அனாமலஸ் ஃபைனைட் verb, அதில் பிரைமரி மாடலாக வந்திருக்கு. வர்பு என்ன டைப்? இர்ரெகுலர். டிரான்சிட்டிவா இன்ட்ரான்சிட்டிவா? டூன்ற வர்பு டிரான்சிட்டிவாக வந்திருக்கு. எதை எழுதி கொண்டிருக்கிறேன்? பாடங்களை எழுதி கொண்டிருக்கிறேன். அதை மென்ஷன் பண்ணல பாருங்க, பிரைமரி டிரான்சிட்டிவ் verb.
எதை அல்லது யாரைன்னு கேள்வி கேட்டு பதில் வந்ததுன்னா டிரான்சிட்டிவ் வெர்புன்னு பேர். டிரான்ஸ்லேஷன் படிச்சுட்டு போறீங்க, டிரான்சிட்டிவ் verb. எதை எழுதி கொண்டிருக்கிறேன்? என்னுடைய வீட்டு பாடத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். புரியுதா? ஆஸ் யூஷுவல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மீன் நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஒர்க் ஷீட் அனுப்பிச்சிருப்போம், ஒர்க் புக் அனுப்பிச்சிருப்போம். நைட் எயிட் எயிட் பிஎம்லேயும் அதாவது நைட் எட்டுலேயும் பத்து சென்டென்ஸ் எல்லாம் பார்த்து ஒர்க் ஷீட் ஆன்சர்ஸ்லாம் எழுதி சாருக்கு படித்து காட்டணும். புரியுதா? வேறு ஏதாவது டவுட் இருக்கா? சரி, லெட்டர்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கா? போர்டு கிளியராக தெரியுறதா? சரி, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது குறை இருந்தால் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். ரைட், குட் நைட் சொல்லிடலாமா? அடுத்த கிளாஸில் பார்க்கலாமா? Good night.